நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு செமையான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் விதவிதமாக வித்தியாசமாக தருவதற்கான மிகவும் முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அதனால் உங்களுடைய ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போக முடியும். அதனால் உங்கள் ஆதரவு எப்பவும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி வாங்க நண்பர்களை வீடியோவில் இணைப்போம். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு பில்டிங் பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்காரங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் நண்பர்களே. அதாவது எவ்வளோதான் கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் கலர் கலராக பெயிண்ட் பண்ணாலும் ஏதோ ஒரு வாலில் வந்து ஒரு அட்ராக்ஷனாக ஒரு டிசைனிங் அல்லது ஏதோ ஒரு கவர்ற மாதிரி ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வால்பேப்பர் வாங்கி ஒட்டுறோம். வால்பேப்பரில் இப்போ நிறைய மாடல் நிறைய அப்டேட்ஸ் வந்துருச்சுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு 1க்கு 1 2க்கு 1 இந்த மாதிரியான ஒரு சிம்பிளான வால்பேப்பர் ஒட்டிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நல்ல குவாலிட்டியாக தரமாக எக்கச்சக்கமான டிசைன்ஸில் வந்துட்டுருக்குங்க. அதே பார்த்தீங்கன்னா எம்போசிங் மாதிரி இந்த மாதிரி டிசைன்லாம் வருது. ஆனால் இந்த வால்பேப்பர்ஸ் வீட்டுக்கு சாத்தியமா அப்படின்னு கேட்டால் 80% சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சின்ன இப்போ நம்மளாம் வீடுகளில் எல்லா பக்கமும் குழந்தைங்கள் இருக்கிறாங்க. குழந்தைங்கள் ஏதாவது ஒரு கிராக் பண்ணிட்டாங்க அல்லது ஏதோ ஒரு பொருளை எடுக்கும்போது அது அதில் கிராக் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வால் டிசைனை நம்ம டச்சப் பண்ணவோ எதுவுமே பண்ண முடியாதுங்க. அதை அப்படியே ரிமூவ் பண்ணணும். அதை ரிமூவ் பண்ணுறதுல என்னங்க ஆகும் அப்படின்னா அந்த சுவத்தில் ஏற்கனவே நம்ம புட்டி பார்த்துருப்போம். அந்த புட்டி வந்து அந்த வால்பேப்பரில் ஒட்டிட்டு திட்டு திட்டாக வெளியே அட்டாட்டையாக வந்துருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோங்க, பழையபடி அந்த சுவரை முழுக்கவாக ஸ்க்ராப் பண்ணி புட்டியெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் டிசைனோ வேற இல்லை பெயிண்டிங்கோ அடிக்கிற மாதிரி வரும். ஆனால் இந்த க்ரியேட்டிவான பெயிண்டிங்கில் பண்ணுற வால் டிசைன்ஸ் வந்து நீங்கள் எப்போ என்ன பிரச்சனையானாலும் அதை நம்ம ரீகலர் பண்ணிக்கலாம், அதை கலரை மாற்றிக்கலாம். அந்த டச்சப் ஏதாவது கிராக்கோ ஏதாவது மிஸ்டேக் ஆனாலும் அதை சரி பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்போ டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேட்லாக்கில் வர மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே க்ரியேட்டிவாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நண்பர்கள். பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஊர்களில் நிறைய வித்தியாசமான க்ரியேட்டிவ் பண்ணி நமக்கு அப்டேட் பண்ணுறாங்க. அது நாமளும் நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஜெக்ஷன் ஆகிற டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்கு நண்பர்களே. அது பார்த்தீங்கன்னா பெரிய ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, பெரிய பெரிய பங்களாக்களில், அந்த என்ட்ரன்ஸில், மீட்டிங் ஹாலில் இந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. அப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம க்ரியேட்டிவாக பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் விரும்புகிறாங்க. க்ரியேட்டிவாக இருந்தால் மட்டும்தான் பார்க்குறதுக்கு ஒரு ரசனையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையரோட விருப்பங்களும் கூட. அதனால் அதுக்கேற்ற மாதிரியான நம்ம நிறைய டிசைன் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ ஒரு டிசைனை நம்ம நண்பர் பண்ணியிருக்காரு பாருங்க.
பார்த்தீங்களா, எவ்வளவு ஒரு அற்புதமான கிரியேட்டிவிட்டி. இதே தாங்க, இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணலாங்க. நம்ம என்ன அளவுக்கு யோசிக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்மளோட மைண்டை ஃப்ரீ பண்ணி யோசிக்கிறோமோ, அந்த அளவுக்கு புது புது ஐடியா டிசைன்ஸை நம்ம உருவாக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பெயிண்டிங்லேயும் கூட ஒரு 3D எஃபெக்டை பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. பாருங்கள், எவ்வளோ ஒரு நேச்சுராலிட்டியான ஒரு டிசைன்ஸு. இதை மாதிரி நிறைய கோவில்களில், இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்ஸு, ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டிடங்கள் எல்லாம் இதை நம்ம அப்ளை பண்ணும்போது அங்கே இது வர்றவங்களுக்கும் பார்க்குறவங்க போதே ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுதுங்க. இதை யார் செஞ்சா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு நம்ம அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் எங்களுக்கு தொடர்ந்து வேணும். உங்களுடைய கமெண்ட்களை இதில் பதிவிடுங்க. அதுக்கேற்ற மாதிரியான வீடியோக்களை போடலாம். அந்த மாதிரி டிசைன்கள்லாம் எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டே வர்றீங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு நிச்சயமாக வேணும் வேணும் என்று சொல்லி மற்றும் அடுத்த வீடியோவில் சிறப்பான ஒரு விஷயத்தை சந்திப்பேன் நண்பர்களே. அதுவரை உங்களுடைய விரைவில் நன்றி, வணக்கம்.